இந்திய அரசின் IndiaAI முயற்சியின் ஒரு பாகமாக, Sarvam AI நிறுவனம் அடிப்படை AI மாதிரியை உருவாக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த உள்நாட்டு மாதிரி இந்திய மொழிகளை ஆதரிப்பதில் கவனம் செலுத்தி, ஆராய்ச்சியாளர்களுக்கும் புதிய தொழில்நிறுவனங்களுக்கும் கிடைக்கும். மத்திய இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், இந்திய மொழி AI திறன்களை உருவாக்குவதின் முக்கியத்துவத்தையும், வெளிநாட்டு தொழில்நுட்பத்தைச் சார்ந்திருப்பதைக் குறைப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இந்த மாதிரி உரை, குறியீடுகள் மற்றும் படங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரவுத்தொகுப்புகளில் பயிற்சி செய்யப்படும். இது சுகாதாரம், நிர்வாகம் மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் புதுமைகளை வளர்க்கும். AI-யில் உலகளாவிய தலைவராக மாறுவதற்கான இந்தியாவின் தொலைநோக்குடன் இந்த முயற்சி ஒத்துப்போகிறது. இது அதன் குடிமக்களுக்கு அதிகாரம் அளிக்கவும், அதன் தொழில்நுட்ப இறையாண்மையை வலுப்படுத்தவும் உதவும். இந்த மாதிரியானது பல்வேறு துறைகளில் புதிய பயன்பாடுகளுக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.